முதல்ல திரு ஷியாம் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவதே, தமிழக வெற்றிக் கழகத்தை மட்டும் மூளையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழு நேர வேலை என்றாகிவிட்டது. இந்த மாதிரி நிறைய வரிகள் விஜயனுடைய அறிக்கையில இருக்குது. அவதூறு அரசியல் ஆட்டத்தை திமுக தவெகவுக்கு எதிராக தொடங்கியிருக்கா, எப்படி பார்க்கலாம்?
நீங்க ஆரம்பத்துல சூசகமாக குறிப்பிட்டதுதான், திமுகவுக்கு எதிராக தவெக என்கிற அந்த நிலைப்பாடு, ஏற்கனவே விஜய் சொல்லி வந்த நிலைப்பாடு, அதே நிலைப்பாட்டை இப்போதும் இந்த விமர்சனத்திலே அவர் தொடர்கிறார்.
ம்
அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன்.
ம்
பொதுவாக மேடை பேச்சு அது அவதூறாக மாறுகிறதா இல்லையா என்பதற்கான ஒரு பெரிய ஆராய்ச்சி பெர்னார்ட் பேடுங்கிற ஒரு சிகாகோ tamil பேராசிரியர், அவர் மதுரையிலேயே தங்கி 1.5-2 வருஷம் தங்கி நம்மளோட மேடை பேச்சு எல்லாம் 1980களில் அவர் இதை பற்றியெல்லாம் ரொம்ப குறிப்பிட்டிருக்கிறார்.
ம் ம்
பெரிய விசித்திரமா இருக்கும்.
ம்
சமீபத்திய உதாரணங்கள் சுப்ரீம் கோர்ட் சொன்னது, அதாவது மோடி என்ற பெயர் உள்ளவர்கள் அனைவரும் திருடர்கள் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னது, அது ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சொன்னது.
ம் ம்
அது அவதூறு ஆகுமா ஆகாதா என்கிற விவாதம் எழுந்தபோது சுப்ரீம் கோர்ட் தெரிவித்த கருத்துகள், அது அதே மாதிரியான பல கருத்துக்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் பேசும்போது அந்தந்த சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்கள் தெரிவித்த கருத்துகள்.
ம் ம்
இதுல மேடை பேச்சு எப்போது அவதூறாக கொள்ளப்படும் அப்படின்னா இர்ரிப்பேரபிள் டேமேஜ் வரும்போது, அதாவது ரெப்புடேஷனல் ஹார்ம்னு சொல்லுவாங்க, அது வந்தாதான்.
ம் ம் ம்
மற்றபடி வந்து அரசியல் விமர்சனம் தான்.
ம்
நமது அரசியல் சாசனத்திலே கூட அதுக்கு பாதுகாப்பு இருக்கு, ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருக்கு.
ம் ம்
அப்போ இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? திரு உதயநிதி அவர்கள் பேசியது அவதூறு ரகத்துல சேருமா விஜய் விமர்சிக்கிற மாதிரி என்றால், அறிவு திருவிழாவில் நூல்கள் வெளியிடப்படுகின்றன.
ம் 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 ம்
அந்த நூலை எடுத்து பலரது இல்லங்களுக்கு நேரடியாக கொண்டு போய் வந்து திரு உதயநிதி அவர்கள் கொடுத்தார்கள். எங்கள் இல்லத்திற்கும் வந்திருந்தார்.
ம்
அப்போ ரொம்ப எளிமையாக ஒரு நூல் கொடுப்பதற்கு ஒரு மூத்த எழுத்தாளர், அவ்வளவுதான், மூத்த எழுத்தாளருக்கான ஒரு மரியாதை, அங்கீகாரம், நேரடியாக வந்து கொடுப்பது. ஒரு தொலைபேசி வாயிலாக யார் மூலமாவது கொடுத்து விட்டுருக்கலாம், நேரடியாக வந்து கொடுப்பதுங்கிறது ஒரு கௌரவம்.
ம்
அப்போ அறிவு திருவிழா எதை ஒட்டி வருகிறது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து திராவிட இயக்க கொள்கைகள், முற்போக்கு சிந்தனைகள், அது குறித்த நூல்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல காட்சிப்படுத்தணும் என்கிற ஒரு எண்ணம் தான்.
ம் சரி.
இதை தாண்டி அறிவு திருவிழால அரசியல் இல்லை.
ம்
அறிவு திருவிழால பேசுனவங்க தினசரி தினசரி யாரோ பேசிட்டு இருக்காங்க, அவர்கள் மேடையில அரசியல் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் அதை அவதூறாக கொள்ளாமல் இருப்பதுதான் விஜய் மாதிரி வளர்ந்து வருகிற அரசியல்வாதிகளுக்கு அழகு என்று நான் நினைக்கிறேன்.
இல்லை, எங்களை மட்டும்தான் அவங்க நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க எந்நேரமும். எங்களை திட்டுறதா அவங்களுடைய ஒரே இலக்கா இருக்கு. நேற்றைக்கு எஸ்ஐஆருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடக்குது, அங்க கூட யார் மேல விமர்சனம் வைக்கணுமோ அதை தவிர்த்து விட்டு ஏன் மேல, எங்க கட்சி மேல விமர்சனம் வைக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு, அதாவது நாங்க தான் உண்மையான எதிரி அப்படிங்கிறத நீங்க விமர்சிக்கிறதன் மூலமா புலப்படுகிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி எடுத்துக்கணுமா?
எஸ்ஐஆர் சிறப்பு திருத்தத்துல மக்களுக்கு வந்து ஃபார்ம் கொடுக்கும்போது ஃபார்ம் ஃபில்லப் ரொம்ப கஷ்டங்க.
ம்
அது நானே என்னோட 2 ஃபார்ம் ஃபில்லப் பண்றதுக்கு 35 நிமிஷம் எடுத்துக்கிட்டேன்.
ம் ம் ம்
பழைய 2002 2004 சிறப்பு திருத்தத்துல உங்க பேர் இருக்கிறதுக்கே சென்னையில வழி இல்லை. ஏன்னா கார்டே பழைய கார்டே 2006 தான் இஷ்யூ டேட்டு, வழியே இல்லை.
சரி.
ஊர்களில் வேணா வழி இருக்கலாம்.
ம்
ஆனால் அதோடு கூட வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் என்பவர்கள் ரெண்டே ரெண்டு கட்சிக்காரங்க தான். ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக.
ம் ம்
திமுக பெரிய அளவுக்கு களத்துல தென்படுகிறது, அதிமுக ஊர்களில் தென்படுகிறதுங்க.
ம்
பல்வேறு கிராமங்கள்ல ஊர்களில் வந்து அதிமுக தென்படுகிறது.
ம்
தவெக எங்க இருக்குன்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை, பிராக்டிகலா அவங்க வரவே இல்லை.
ம்
அப்போ அந்த எஸ்ஐஆர் குறித்த விமர்சனம்னு வரும்போது அது கண்டிப்பா தவெக வேற தான் வைக்கவே முடியும். ஏன்னா அவங்க எதிர்க்கிறாங்களே தவிர ஆக்கபூர்வமான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளல.
ம் ம்
அதிமுக ஆதரிக்குது, அதுக்குள்ள நம்ம விமர்சிக்கவே முடியாது.
ஓகே.
ஆதரவு என்பது ஒரு நிலைப்பாடு.
ம் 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 ம்
இன்னைக்கு எஸ்ஐஆர் எப்படி இருக்குங்க? பிஜேபி ஆதரவு இல்ல மோடி ஆதரவு, அது எஸ்ஐஆர் ஒரு பகுதி.
ம் ம்
பிஜேபி எதிர்ப்பு இல்லைன்னா மோடி எதிர்ப்பு, அது எஸ்ஐஆருக்கு மறுபகுதி. அப்படித்தானே இருக்கு.
ம்
அப்போ ஒரே ஒரு விமர்சனம் தான் வைக்க முடியும், விஜய் மீது தான் விமர்சனமே வைக்க முடியும்.
ம் இல்ல, அதை கடந்து அவர் கேட்கிறார்.
அது எப்படி அவதூறு?
இப்ப நேற்றைக்கு திரு வைகோ அவர்கள் பேசுறது, முதலமைச்சரை வந்து அங்கிள்னு பேசுறீங்க, உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் வெகு தீவிரமா விமர்சிச்சு வைகோ ஒரு சில தலைவர்களும் நேற்று பேசியிருக்கிறாங்க. அவர் அதை குறிப்பிட்டும் சொல்றாரு. அதே போல இதையெல்லாம் தாண்டி நாங்க ஒரு பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு. அது பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு சொல்றதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடா நம்ம எடுத்துக்கணும்? கூடுதலா பாப்பா பாட்டு வேற ஒண்ணு பாடி இருக்கிறாரு திமுகவை எதிர்த்து. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடா எடுத்துக்கணும் த்ரிஷா?
அவரோட தொண்டர்களை உற்சாகப்படுத்துறாரு. பக்கா மாஸ் கட்சியா இல்லையாங்கிறதெல்லாம் 2026 தேர்தல் ரிசல்ட்ல தானே தெரிய வரும், எந்த அளவுக்கு ஓட்டு வாங்க போகுது என்ன தெரியாது.
ம்
அவர் முதல் முறையாக தேர்தல் நிற்கிறாரு.
ம்
ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் 18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள ஆதரவெல்லாம் தென்படுது, அதெல்லாம் யாரும் மறுப்பதற்கே இல்லை.
சரி.
அது எப்படி ஓட்டா மாற போகுது? இன்னும் சொல்ல போனா இந்த எஸ்ஐஆர்ல பெருமளவுக்கு பாதிக்கப்பட போறதே விஜய் கட்சி தாங்கிறது என்னோட கருத்து.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அந்த பழைய ஓட்டு இல்லை.
ம்
2002 2004 திருத்தத்துல அவங்க பேர் இருப்பதற்கு வழியே இல்லைங்க.
ம்
அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க எடுக்கவே இல்லை.
ம்
ஸோ இயல்பாகவே இந்த வயதுல இருக்கிறவங்களுக்கான டெலிஷன் லிஸ்ட்ல அவங்க ரொம்ப சேருவாங்க.
ம்
பலரும் பல காரணங்களாக இடம் மாறி இருப்பார்கள். இதெல்லாம் கவனிச்ச மாதிரியே தெரியல.
ம் ம்
அப்போ பக்கா மாஸ் என்பது அது வந்து சதவீத அடிப்படையிலேயோ இல்ல சீட் அடிப்படையில் தானே நீங்க சொல்ல முடியும்.
ம்
நீங்க தேர்தல் நிக்கிறீங்க, போட்டி போடுறீங்க, முதல் தேர்தலையே இத்தனை சதவீத ஓட்டு வருது, இத்தனை சீட்டு வருது, பக்கா மாஸ் கட்சின்னு எடுத்துக்கிடலாம்.
ம் ம்
இப்பவுமே பக்கா மாஸ் கட்சி நீங்க எப்படி கிளைம் பண்ணுவீங்க?
ம் சரி, ஓகே.